நிறைய பேர் சொல்றாங்க விதி முடிஞ்சிருச்சுன்றாங்க. விதின்னு ஒண்ணு இருக்கா?
விதி மதி கதி அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது விதி கால் மதிமுக்கான்னு சொல்லுவா. விதி கால்வாசி தான், மதி முக்கா.
ஆ ஆ ஆ ஆ
அங்க போகாதீங்க, ஒரு பள்ளம் இருக்கு, விழுவோம், அதெல்லாம் எனக்கு எல்லாம் தெரியும், நாங்க பாத்துக்கிறோம் சொல்றோம். கேட்காம பண்ண டபுக்குன்னு விழுவேன். ஐயா அன்னைக்கு ஆமாங்க நீங்க அன்னைக்கு சொன்னீங்க, நான் கேட்கல. அதுதான் வந்து மதி.
ஆ
விதி கால் தான். அப்ப நான் சொல்லும் நீ என்ன பண்ணிருக்கலாம், திரும்பி சரி சரி அவர் சொன்னான்னு வரலாம்ல, நீ வரலையே.
ஆ
அப்போ நான் என்ன கேட்கிறேன், எல்லாமே விதிப்படிதான் அப்படின்னா அப்புறம் எதுக்கு கோவில் எதுக்கு, ஜோதிடர் எதுக்கு, ஹோமங்கள் ஏன் பண்றீங்க, சார்த்தங்கள் ஏன் பண்றீங்க, தவசங்கள் ஏன் பண்றீங்க, ஏன் கோவிலுக்கு போறீங்க, எல்லாம் விதின்னு கம்முன்னு உட்காந்துருங்களா வீட்டுல?
கரெக்ட். ஆ ஆ ஆ
கிடையாது. எல்லாத்துக்கும் சொல்யூஷன் இருக்கு. இந்த காலத்துல படுற கஷ்டத்துக்கு என்ன காரணம் சொல்லுங்க, நான் சொல்லட்டுமா?
ஆ
யாருமே இன்னைக்கு முழுமையா சில விஷயத்தை கடைபிடிக்கிறது கிடையாது.
ஆ
முதல்ல காலையில எழுந்து யாரு குளிக்கிறாங்கன்னு கேளுங்க.
ஆ
11 மணிக்கு குளிக்கிறது, 12 மணிக்கு குளிக்க. முதல்ல எதுக்கு குளிக்கணும்?
ஆ
What is the meaning for bath அப்படின்னா, காத்தால நீங்க எழுந்தோம்னா இந்த உடம்பு ஃபுல்லா சூடா இருக்கும்.
ஆ ஆ
அப்ப நீங்க குளிக்கும் போது நீங்க முதல்ல அந்த கால்ல தான் தண்ணி விடணும், அதுக்கப்புறம் கழுத்து, அதுக்கப்புறம் தான் தலையில விடணும்.
ஆ
தெரியுமா?
ம்.
தெரியாது.